இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் Esaya 30ஆம் அதிகாரம் 19ஆம் திருவசனம். நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவிசாய்த்து உங்களுக்கு மறுமொழி அளிப்பார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித நிக்கோலஸ் ஆயரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்வோம். இன்று டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் சனிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் போர்வை மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? ஒவ்வொரு நாளும் நாம் தியானிப்பது அன்றைய திருப்பலி வாசகங்கள், நாம் ஜெபிப்பது அன்றைய நாள் திருப்பாடல் வழிதான். எனவே தொடர்ந்து காணொளியை கேளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் பல நன்மைக்குரிய மாற்றங்களை, ஆசிர்வாதங்களை காண்பீர்கள். ஒரு சின்ன திருப்பலி கண்ட அனுபவமே உங்களுக்கு கிடைக்கும். சரி, இன்றைய முதல் வாசகம் நமக்கு கூறுவது என்ன? மிக எளிய ஆனால் ஆறுதல் தரும் ஓர் உண்மை அது. நீங்கள் அழைப்பதற்கு நான் பதில் தருவேன் என்று ஆணாளப்பட்ட ஆண்டவர் இயேசுவே கூறுகிறார். அருகில் இருப்பவன் கூட நம்மை மதிப்பது கிடையாது. ஆனால் ஆண்டவர் இயேசு, நீ என்னை அழைத்தால் நான் உனக்கு பதில் தருவேன் என்று கூறுகிறார். எவ்வளவு பெரிய இடத்தில் நம்மை வைத்திருக்கிறார் பாருங்கள் நம் ஆண்டவர். இன்று உங்கள் மனதில் துன்பம் இருக்கிறதா? அவர் ஒரு அன்பான தந்தையைப் போல உங்கள் பின்னால் நின்று மெதுவாக காதுகளில் கூறுகிறார், இதுதான் வழி, இதிலே நடந்து செல் என்று கூறுகிறார். இந்த நாள் இயேசு நம் காயங்களை ஆற்றும் நாள் நண்பர்களே. இயேசு பாதையை கற்றுத்தந்தால் அலைபாயும் மனம் கூட பாதையை கண்டுபிடிக்குமாம். சில நேரங்களில் நாம் எதை செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எந்த முடிவை எடுக்க வேண்டும், யார் யாரிடம் எப்படி பேச வேண்டும், அதற்கு என்ன ஞானம் வேண்டும் என்ற குழப்பத்தில் நின்று கொண்டிருப்போம். அப்போது ஆண்டவர் நேரடியாக உங்களிடம் பேசாவிட்டாலும் உங்களது மனதில் ஒரு மெல்லிய குரல் கேட்கும். அது இதுதான் சரி, இதுதான் தவறு, இந்த வழியில் போ, இவரை நம்பு, இவரை நம்பாதே, இவரிடம் கொடு, இவரிடம் வாங்காதே என்று உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இயேசு நம்மை ஒருபோதும் ஒதுக்கி வைக்க மாட்டார். நம் விதையை அவர் உழவனாய் உழுது காப்பார். மழையை பொழிய செய்து விதையை பசுமையாய் விளையச் செய்வார். செழிப்பாய் விதை வளர்ந்தவுடன் அதிலிருந்து வரும் கனியை நாம் அனுபவிக்க நம் கையிலே தந்து விடுவார். உங்கள் மனம், உடல் என்று உடைந்து இருந்தாலும் இயேசு மருத்துவராயிருந்து உங்கள் உடலின் காயங்களையும் சரி, உங்கள் மனதின் காயங்களையும் சரி ஆற்றுவார். இந்த கிறிஸ்துமஸ் மாதத்திலே இயேசு கூறுகிறார், நீங்கள் வருத்த மாட்டீர்கள், நான் உங்களின் குரலை கேட்டு வழிகாட்டுவேன் என்பதாய். இதை தவிர வேறு என்ன வேண்டும் நண்பர்களே உங்களுக்கு? சரி, இன்றைய நற்செய்தியில் இயேசு மக்களை பார்த்து கூறுகின்றார், ஆயனில்லாத ஆடுகள் போல அலைகிறார்கள், இவர்களுக்கு ஆறுதல் கூற யாரும் இல்லை, வழிநடத்த வேண்டியவர்கள் குறைவாக உள்ளனர். இயேசுவின் பெயரால் குணமாகும் அதிகாரம், இயேசுவின் பெயரால் விடுவிக்கும் அதிகாரம், இவற்றை தன் சீடர்களுக்கு கொடுக்கிறார் இயேசு. நாம் கூட இயேசுவின் ஆவிக்குரிய சீடர்கள்தான். இயேசு என்ற பெயரை கொண்டு ஜெபிக்க வேண்டும். பயப்படவே கூடாது. அதிகாரத்தோடு அறிக்கையிட வேண்டும். இயேசுவின் பெயராலே கூறுகிறேன், சாத்தானே, என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் என் பணியின் மீதும் என் உயர்வின் மீதும் என் உடல் நலத்தின் மீதும் உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்று இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்க வேண்டும். அவன் உடனே ஓடிப்போவான். மற்றவர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே தாருங்கள் என்று இயேசு கூறுகிறாரே. இயேசுவை அறிந்த நீங்கள் இயேசுவாகவே மாற வேண்டும். அப்போது உங்கள் நாவிலும் ஆற்றல் பிறக்கும். மக்களுக்காக, மனிதர்களுக்காக, உங்கள் நண்பர்களுக்காக, நாட்டிற்காக, குடும்பத்திற்காக நீங்கள் என்ன இயேசுவின் நாமத்தில் ஜெபித்தாலும் அது அப்படியே நடப்பதை நீங்கள் சாட்சியாய் காண்பீர்கள். சரி நண்பர்களே, இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர். நானும் உமக்காக காத்திருக்கிறேன் இயேசுவே. கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது, இனிமையானது, ஏற்புடையது. ஆண்டவர் எருசலேமே மீண்டும் கட்டி எழுப்புகின்றார். நானும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவேன். என்னையும் என் வாழ்வையும் உடல் நலத்தையும் அவர் மீண்டும் கட்டி எழுப்புவார். எருசலேமை கூட்டிச் சேர்ப்பார். அதே போல பிரிந்த உறவுகளையும் இயேசு என் குடும்பத்தில் பணியிடத்தில் கூட்டிச் சேர்ப்பார். உடைந்த உள்ளத்தை குணப்படுத்துபவர் இயேசு. என் உடைந்த உள்ளத்தையும் குணப்படுத்துவார். காயங்களை கட்டுகிறார். பெயர் சொல்லி என்னை அழைக்கிறார். நன்றி இயேசுவே. மாதாவுக்கு மகனாக பிறக்கப் போகும் பாலன் இயேசு பாலிய பருவமெல்லாம் தன் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தார். அதுபோல கீழ்ப்படிதல், சாந்தம், இந்த இரண்டு குணமும் எனக்குள்ளும் இருக்க எனக்கு துணை செய்யும் இயேசுவே, பிறக்கப் போகும் பாலனே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென்.
ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.